ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தேங்காய் தக்காளி இல்லாமல் சட்னி பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு 5 பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 பல்லாரியை பொடிசாக நறுக்கியிருக்கு. அதையும் இது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது நல்லா ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு 3/4 கப்பு பொரிகடலை எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு கடாயில், அதே கடாயில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன். நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம், இது வெள்ளைப்பூடு 6-7 வெள்ளைப்பூடை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கு. அதை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கருவேப்பிலை ஒரு வத்தல் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஆஃப் பண்ண பிறகு நல்லா ஆறுன பிறகு இந்த மிக்சி ஜாரில் அடித்து வச்சதை இதில் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கலாம். பொரிகடலை தான், அதனால் கட்டியாக இருக்கும். நல்லா தண்ணியாக ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லெவலுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும்.